கழகத்தினுடைய தலைவர், நாங்கள் எல்லாம் தெய்வமாக வணங்கக்கூடிய எங்களுடைய கேப்டன் அவர்களுடைய நினைவாலயத்திலே இன்று தொடர்ச்சியாக, அதாவது தலைவருடைய இயற்கை எய்திக்கு பிறகு தொடர்ச்சியாக அன்னதானமானது எங்களுடைய தலைமை கழகத்தில் வழங்கப்பட்டு வருகிறது. அனைத்து மாவட்ட செயலாளர்களும் குறிப்பிட்ட நாட்களை ஒதுக்கி அன்னதானத்தை வழங்கிக் கொண்டிருக்கிறோம். அதன்படி இன்று மதுரை மாநகர் தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக அன்னதானமானது இன்றிலிருந்து 4 நாட்களுக்கு கேப்டனுடைய கோவிலில் வழங்கப்படுகிறது. இன்றைய தினம் எங்களுடைய பழங்காநத்தம் பகுதி கழக செயலாளர் we. Lakshmanan அவர்களுடைய ஏற்பாட்டின் பேரில் இன்றைய அன்னதானமானது இங்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இங்கு ஏராளமான மக்கள், எப்பயுமே எங்க கேப்டன் சொல்லுவாரு, இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்ற தாரக மந்திரத்தை கொண்டவர். அவருடைய நினைவை போற்றும் வகையிலே இங்கு அனைத்து, அதாவது கஷ்டப்படக்கூடிய கேப்டனை தெய்வமாக வணங்கக்கூடிய எத்தனையோ பேர் வந்து இன்னும் அங்க வந்து சாப்பிட்டு போறாங்க. இதுவே வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பெருமையா இருக்கு. எங்க கேப்டன் எதுக்காக இந்த கட்சியை ஆரம்பிச்சாரோ, எதற்காக, அதாவது ஏழைகளின் வாழ்வில் விடியலை தருவேன், நான் வந்தா வந்து தங்கத்தட்டுல வச்சு என் மக்களை தாளாட்டுவேன்னு சொல்லி சொன்னார் எங்க கேப்டன். அதே மாதிரி இன்னைக்கும் அவரோட நினைவா எத்தனையோ பேருக்கு எத்தனையோ உதவிகள் வந்து கிடைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நாங்க அன்னதானம் போடுறத உண்மையிலேயே வந்து ரொம்ப ரொம்ப பெருமையா நினைக்கிறோம். எங்க மாவட்டத்துல இருந்து அன்னதானம் போடுறத நாங்க ரொம்ப பெருமையா நினைக்கிறோம். ஏன்னா கேப்டன் அவர்கள் பிறந்ததே எங்களுடைய மதுரை மாவட்டத்துலதான். அந்த மதுரை மாவட்டத்திலிருந்து வந்து இன்னைக்கு இந்த ஒரு புண்ணியம் கிடைச்சதுல நாங்க எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷப்படுறோம், உள்ளபடியே வந்து மகிழ்ச்சி அடைகிறோம்.
இப்ப இதை கோயிலா வந்து வணங்குறாங்களே, இதை எப்படி நீங்க எதிர்பார்க்கறீங்க?
அவர் தான் வந்து ஆரம்ப காலத்துல இருந்து வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணவர். அவர் வந்து எவ்வளவு உதவி பண்ணியிருக்காருன்றத வந்து அவரோட அந்த ஊர்வலத்திலே வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. உண்மையிலே வந்து சொல்றேன், இன்னைக்கு இருக்க தலைவர்கள் மத்தியில, ஏற்கனவே மறைந்த தலைவர்கள் மத்தியில ஒரு உன்னதமான இடம் மக்கள்கிட்ட வந்து இருக்குன்னா அது எங்க கேப்டன் அவர்களுக்கு மட்டும்தான். அப்படி இருக்கும்போது வந்து இந்த அன்னதானம்ன்றது வந்து தொடர்ச்சியா எங்க அண்ணியோட ஆலோசனையில தொடர்ச்சியா வந்து எல்லா இடத்துலயும் வந்து இது ஏற்பாடு செய்யப்படும், தொடர்ச்சியா நடக்கும்.
கேளுங்க.
ஆனா இன்னைக்கு வந்து 200 நாளைக்கு மேல இன்னைக்கு அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா,
இன்னைக்கு வந்து உங்க தலைமையில அன்னதானம் போடுறீங்க, இது எந்த அளவுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குதுண்ணா?
உண்மையிலே மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்குது. ஏன்னா அவர் பிறந்தது மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டத்தின் சார்பா வந்து 4 நாள்ல இன்னும் எத்தனை நாள் வந்து அன்னதானம் போடுறதுக்கு நாங்க தயாரா தான் இருக்கோம். எங்க மாவட்டத்துல இருக்க எல்லா நிர்வாகியும் பாத்தீங்களா, முகத்த மகிழ்ச்சியை பாத்தீங்களா, எல்லாத்துக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி இருக்கு. ஏன்னா கொடுத்து கொடுத்தே பழக்கப்பட்டவர், கொடுத்து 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 சிறந்த கரங்களுக்கு சொந்தக்காரர். அதனால வந்து அவர் சார்பா வந்து அவருக்காண்டி வந்து இந்த அன்னதானத்தை போடுறதுல வந்து நாங்க ரொம்ப பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
இப்போ நான் மதுரை மாவட்டத்துல இருந்து நீங்க மதுரை மாநகர மாவட்டத்துல இருந்து நீங்க அன்னதானம் போடுறீங்க. நீங்க உங்க கேப்டன் கூட நீங்க எந்த அளவு பயணம் பண்ணிருக்கீங்கண்ணா?
அதாவது எல்லாருமே வந்து ரசிகர் மன்றத்துல இருந்து வந்தவங்க. எங்களை பொறுத்தளவு வந்து பாத்தீங்க அப்படின்னா கேப்டனுக்கு வந்து ஒரு ரசிகரா இருந்து ஒரு தொண்டரா இருந்து இன்னைக்கு வந்து பதவிகளுக்கு வந்திருக்கோம். அதனால ஆரம்ப காலம் தொட்டு அவரோட ரசிகரா இருந்ததுனால இன்னைக்கு வந்து உண்மையிலே உள்ளபடியே எங்களுக்கு ரொம்ப அவரை தலைவரா பெற்றதுல நாங்க ரொம்ப பெருமை அடைகிறோம்.
கேப்டன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னா எதை சொல்லுங்க?
கேப்டன்ட்ட எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னா தலைமை பண்பு தான். அவரோட தலைமை பண்பு, அந்த அதாவது யாரையும் அரவணைச்சு செய்ய செல்ற அந்த தலைமை பண்பு, அன்னதான பிரபு அவர்.
என்னங்க
ஆரம்ப காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து நிறைய வந்து உதவி செஞ்சே வளர்ந்தவர், உதவி செஞ்சே வந்தவர் எங்க தலைவர்.
இப்ப கேப்டன் இருக்கும்போது இருந்ததுக்கும் இப்ப இல்லாத போது இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசமா ஏதாவது?
உண்மையிலே வந்து கேப்டன் இல்லாத எங்களுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு வருத்தம் தான். ஆனா அந்த ஒரு விஷயத்த அந்த வருத்தம் இல்லாம இருக்கிறதுக்கு எங்க அண்ணி வந்து இன்னைக்கு எடுத்து எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
ஆனா இப்ப வந்து நீங்க சார்ந்த மதுரை மாவட்டத்துல வந்து கேப்டன் வழியில நீங்க எந்த அளவுக்கு நலத்திட்ட உதவிகள் பண்றீங்க?
அதாவது தலைவர் இருக்கும் போதுல இருந்து வந்து தொடர்ச்சியா வந்து மக்களுக்காக மக்கள் பணியில வந்து நிறைய நலத்திட்டங்கள் நாங்க கொடுத்துருக்கோம். அது போக வந்து இப்பயும் வந்து அவரோட பிறந்த நாளை வந்து விமர்சையா, அதாவது வந்து எப்படி அப்படின்னா ஏழைகளுக்கு உதவுறதுக்குன்னே பிறந்த நாள் கொண்டாட்ட வச்சவர் எங்க தலைவர். அந்த மாதிரி வந்து அவரோட பிறந்த நாள்ல வந்து எக்கச்சக்க ஏழைகளுக்கு வந்து நாங்க உதவி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். வறுமை ஒழிப்பு தினமா வந்து அவரோட பிறந்த நாளை வந்து நாங்க கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்.
நீங்க ஒண்ணு கேளுங்க, நான் ஒண்ணு கேட்கிறேன்.
நிறைய உதவிகள் எங்க மூலியமா வந்து கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கு எல்லாத்துக்குமே.
இப்போ கேப்டனுடைய இடத்துல வந்து அந்நியார் இருக்காங்க. தேமுதிக கட்சி வந்து எந்த அளவுக்கு வந்து பிரேமலதா மேடம் வந்து வழிநடத்தி கொண்டுட்டு போறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
உண்மையிலே வந்து கேப்டன் இல்லாத குறைய வந்து எங்க அண்ணியை வச்சுதான் நாங்க இது பண்ணிக்கிறோம். ஏன்னா அவ்வளவு அளவுக்கு தலைமை பண்போட பக்காவா, அதாவது எல்லாரையுமே அரவணைச்சு செல்லக்கூடிய ஒரு தலைமையா எங்க அண்ணி இருக்காங்க. அவங்க தலைமையில செயல்படுறதுல உண்மையிலே நாங்க எல்லாரும் ரொம்ப பெருமைப்படுறோம். உண்மை கட்சிக்காண்டி வந்து அவங்க ராப்பகலா, அதாவது ஒரு பெரிய வரலாறே இருக்கு. நெல்சன் மண்டேலா வரலாறுலாம் சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து நெல்சன் மண்டேலாவுக்கு வந்து பென்னி மண்டேலா தான் எல்லாமே, அவங்க வந்து சிறையில இருக்கும்போது பென்னி மண்டேலா தான் எல்லாத்தையும் பாத்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி எங்க அண்ணி இன்னைக்கு தலைவர் இல்லாத இடத்துல இருந்து உண்மையிலே இந்த கட்சியை ரொம்ப கஷ்டப்பட்டு வழிநடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட தலைமை ஏற்று செயல்படுறதுல எங்களுக்கு எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி.
இது ஒரு குலதெய்வமா வந்து எல்லாரும் வந்து சாமி கும்பிட்டு போறாங்களே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
உண்மையிலே அவர் எங்களுக்கு குலசாமி தான். இதுல வந்து சொல்றதுக்கு என்ன இருக்கு, எல்லாத்துக்கும் எல்லா மக்களுக்கும் உதவி பண்ணியிருக்காரு. அவங்க குலதெய்வமா நினைக்கிறாங்கன்னா அவ்வளவு அளவுக்கு வாழ்ந்திருக்காரு. ஒரு மனிதன் வந்து ஒரு சித்தர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சித்தர்னு எதனால குறிப்பிடுறாங்க? அவங்களோட வாழ்க்கை தரம் அவங்க எப்படி வாழ்ந்தாங்கன்றதை வச்சுதான். அந்த மாதிரி வந்து எங்க தலைவர் மக்களுக்காகவே வாழ்ந்திருக்காரு. வாழ்ந்திருக்கனாலதான் வந்து இன்னைக்கு இவ்வளவு பேர் வர்றாங்க. சும்மா வந்து எந்த இடத்துக்கு யாரும் வரமாட்டாங்க. எத்தனையோ சமாதி இருக்கு, போறாங்க வர்றாங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வர்றாங்க அப்படின்னா அவங்களோட மன நிம்மதிக்காக என் தலைவர் வாழ்ந்த அந்த ஒரு வாழ்க்கை தான் இதுக்கு காரணம்.
கேப்டன் பிறந்த விருதுநகர் மாவட்டத்துல வந்து இன்னைக்கு விஜய பிரபாகரன் போட்டியிட்டு சொற்ப வாக்குல வந்து தோல்வியை தழுவினாரு. அந்த தோல்வியை நீங்க எப்படி பாக்குறீங்க? எதிர்காலத்துல வந்து விஜய பிரபாகரனுக்கு எந்த அளவுக்கு வந்து மக்கள் வெற்றி வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு நீங்க நம்புறீங்க?
எங்க விருதுநகர் மாவட்டத்துல உண்மையை சொல்லணும்னா அவர் தோல்வியே அடையல. இது வந்து சூழ்ச்சி. இது எல்லாத்துக்கும் தெரியும், எங்களுக்கு மட்டும் இல்ல எல்லா மக்களுக்கும் தெரியும், எல்லா மீடியாக்களுக்கும், உங்களுக்கு மீடியாக்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இது வந்து பக்கா சூழ்ச்சி, சூழ்ச்சி செய்து வீழ்த்தப்பட்டிருக்காரு. அவர் வந்து ஒன்னும் தோல்வி அடையல. அது ஃபர்ஸ்ட் விஷயம். இன்னொன்னு வந்து மக்கள் எல்லாமே அடுத்த தலைவரா வந்து அவரை வந்து பாக்குறாங்க. தலைவரோட மயன்றதை கடந்து உண்மையிலே ஒரு வள்ளலோட மகனை வந்து அடுத்த தலைவரா வந்து பாக்குறாங்க. இப்ப கூட வந்து திருப்பரங்குன்றத்துல ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாரு. அப்ப வந்து அவங்க மக்கள் கொடுத்த வரவேற்பு இருக்கு அப்பா, அதெல்லாம் வந்து உண்மையிலே காண கிடைக்காது. எங்க தலைவருக்கு இருக்க அதே வரவேற்பு விஜயபிரபாகரன் எங்க தம்பிக்கு வந்து இருக்கு.
மதுரை மாவட்டத்துல வந்து தேமுதிகவோட வளர்ச்சி எந்த அளவு இருக்குங்க?
மதுரை மாவட்டத்தை பொறுத்தளவு வந்து தேமுதிக வந்து நான் சொல்றதை விட, நான் ஒரு மாவட்ட செயலாளர், நான் சொல்றதை விட நீங்க விசாரிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். தேமுதிகவை பொறுத்தளவு திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதை கடந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம், அனைத்து இடத்துலயுமே கிளைகளும் இருக்கு, வட்டங்களும் இருக்கு, எல்லா நிர்வாகியும் இருக்காங்க. அதனால வந்து வளர்ச்சி வந்து பிரம்மாண்டமா தான் இருக்கு, இன்னமும் வந்து பிரம்மாண்டமா இருக்கும்.
எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் வந்து தேமுதிகவுடைய வெற்றி வாய்ப்பை பார்க்கலாமா? பார்க்க முடியுமா மதுரை மாவட்டத்துல?
100% வந்து வெற்றி வாய்ப்பை வந்து கண்டிப்பா பார்க்கலாம்.
உங்களுக்கு வந்து நீங்க மாவட்ட செயலாளர், மாநகர் மாவட்ட செயலாளர், உங்களுக்கு வந்து எம்எல்ஏ சீட்டு கொடுக்குற வாய்ப்பு இருக்கா?
அது வந்து எங்களோட கட்சியோட தலைமை, எங்க அண்ணி முடிவெடுக்கக்கூடியது, எங்க கட்சியோட தலைமை முடிவெடுக்கக்கூடியது, அதை நான் சொல்ல முடியாது.
நீங்க சார்ந்து இருக்க உங்க தொண்டர்கள்லாம் எதுவுமே சொல்லல. உங்களுக்கு கொடுத்தா சந்தோஷப்படுவாங்களா? எம்எல்ஏ பொறுப்பு நாங்க வந்து மேற்கு தொகுதி கொடுக்கணும்.
அது வந்து சாதாரண தொண்டனுக்கு, எங்க கட்சியில இருக்க அடிமட்ட தொண்டனுக்கு கொடுத்தாலும் எல்லாரும் சேர்ந்து சந்தோஷப்படுவோம்.
எங்க மாவட்ட மேற்கு தொகுதி கொடுக்கணும்னு தொண்டர்கள் ஃபுல்லா.
சரி,
ரொம்ப நன்றி, நம்ம கருத்துக்களை பகிர்ந்து ரொம்ப
thank you, thank you.